ஹலோ, வணக்கம். நாங்கள் ஒரு பெரிய கார்டனுக்கு வந்திருக்கிறோம். அஹ், பெரிய பாக்கு, இங்கே ஏக்கர் கணக்கில் பெரிய பாக்கு. இப்போ சம்மர், சம்மருக்கு எல்லாரும் இங்கே தான் வருவினம். இதை பாருங்க, இந்த பூ மரங்கள் எல்லாம் அழகழகாக நட்டு வச்சிருக்கணும். பாருங்க, இங்கே நாங்கள் நிறைய ஆட்கள் இருக்கணும். சத்தமாக கதைக்க முடியலை. பின்னா பெரிய ஏக்கர் கணக்கில் இந்த பாக்கு ஏக்கர் கணக்கில் இருக்குது. பின்னுக்கெல்லாம் நிறைய இடம் இருக்குது. நடந்து எரிஞ்சால் களைச்சி போவோம். வேறுங்க, இது ஒரு வித்தியாசமான பூ. நிறைய வேறுங்க அப்படியெல்லாம் நட்டு வச்சுக்கிறாங்கண்டு அவ்வளோ அழகாக இருக்குது எல்லா பக்கமும். இருக்க நல்ல ஆசையாக இருக்குது. இப்போ நல்ல சம்மர், இப்படியெல்லாம் அழகாக படுத்தி வச்சுருப்பாங்க. எல்லாரும் இங்கே பொழுதுபோக்க வருவார்கள். நிறைய ஆட்கள், அதால் சத்தமாக கதைக்க முடியலை. பாருங்க பாருங்க, இங்கே இருந்து அவ்வளோ இருக்குன்ட்டு. பாருங்க, அவ்வளோ பெண்ணாம் பெருசு இந்த பாக்கு. இதுக்கு நடந்தாலே கால் உழையும். இங்கே தான் இது. நான் காலை நேரம் பத்தரைக்கு நிற்கிறேன். பின்னேற நேரமெண்டா இங்கே ஆக்களை பார்க்க அவ்வளோ நிறைய இருப்பினும் நிறைய சனங்கள் இங்கே வருவார்கள். பாருங்க, அவ்வளோ அழகண்டு, அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே இங்கே வந்து இருக்க அவ்வளோ சோலையாக இருக்குது. எல்லாம் ஒரு நல்ல சோலை. இப்போ ஜூன் மாதம், ஜூலை மாதம் நிறைய பூக்கள் எல்லாம் உண்டாக்கி நிறைய இங்கே இருக்கும்.
பாருங்க, நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்காக நிற்கிறோம். ஆசையாக இருக்குது இந்த இடத்துல வந்து நிற்க. பாருங்க அப்படி மரங்கள் எல்லாம். இங்கே பாருங்க, இப்படி இப்படி கட்டி விட்டுருக்கு. இன்னும் வார மாதம் ஜூலை மாதம் ஆடி மாதம் அளவில் இதுக்கு தண்ணி எல்லாம் நிரப்பி விட்டுருப்பாங்க. தண்ணி எல்லாமே இந்த பக்கம் கூடத்தானே அப்படி எல்லா இடமும் கட்டி கட்டி விட்டுருக்குறாங்க. எல்லாம் இதுக்கையும் தண்ணி நிரப்பி விடுவினோம். எல்லாம் தண்ணி இருக்குது. பாருங்க, நிறைய கட்டி விட்டுருக்கு. இன்னும் ஒரு மாத்தால் வந்து பார்க்க நல்லா அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே வேறுங்க கட்டி கட்டி நிறைய கட்டி விட்டுருக்கு. தண்ணி எல்லாம் நிரப்பி விடுவாங்க. இதுக்கு ஓடிவினம் வந்து ஓடிவினம் ஃபுட்பால் விளையாடு. அங்கே அங்கால பின்னுக்கு பெரிய கிரவுண்ட் எல்லாம் இருக்குது. அதுக்குள்ளால நடந்து வந்த நாங்கள் வீடியோ எடுக்க முடியல. நடந்து நடந்து வர இங்கே வந்து இருக்கிறோம் எல்லாரும். நாங்கள் ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிறோம். பள்ளியத்தால் வந்த நாங்கள் எல்லாரும் படிக்கிறார்கள். எல்லாரும் இங்கே வந்து இருக்கினா பாருங்க, இவ்வளோ இதெல்லாம் தண்ணி நிரப்பின அப்புறம் இவ்வளோ வடிவாக இருக்குது. இவ்வளோ வடிவாக இருக்குது.
பாருங்க, வடிவா ரோசாப்பூக்கள் பூத்திருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்க, கலர் மரங்கள், கலர் மரங்கள் எல்லாம் இருக்கு. இந்த மரத்தை பாருங்க. பாருங்க, அவ்வளோ பெரிய ஒரு கார்டன். ரொம்ப அழகாக இருக்கு. பின்னும் பெரிய பாக்கு, இதெல்லாம் பெரிய பாக்கு. அங்கே ரோசாப்பூ இவ்வளோ பூத்திருக்கண்டு.